மலேசிய தின கோலாகல கொண்டாட்டத்தில் 5 சமயத்தை சேர்ந்தவர்கள் அன்பு பரவசத்துடன் கலந்து கொண்டனர். சிரம்பான் ஜாலான் யாம் துவானில் உள்ள தேவாலய மண்டபத்தில் மதியம் 2 முதல் மாலை 5:30 மணி வரை நடத்தப்பட்ட மலேசிய தின விழாவில் நெகிரி மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் தியோ கோக்ஸ் யோங் வருகை தந்து உரையாற்றினார். ஜீவா மெர்டோகா என்ற கருப்பொருளுடன் கொண்டாடப்பட்ட மலேசிய தினத்தில் கிறிஸ்தவ, இந்து, புத்த, சீக்கியர், பாய்ஸ் ஆகிய சங்கங்களின் தலைவர்கள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மத பேதமின்றி அனைவரும் பங்கெடுத்திருப்பது அன்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். மலேசியாவில் பல்வேறு இனங்களின் கலை கலாச்சாரங்களை பிரதிபலிப்பதை கொண்டு உள்ளது என்பதால் அனைவரும் ஒற்றுமைக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். வரலாற்று பூர்வ மலேசிய தின கொண்டாட்டம் பல கண்கவர் நடனங்களுடன் சிறப்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்ட இந்நிகழ்விற்கு 15,000 வெள்ளி மானியம் வழங்கப்படும் என்று பாஹாவ் சட்டமன்ற உறுப்பினருமான தியோ கோக் சியாங் உறுதி கூறினார். மலேசிய தின விழாவில் ஒருங்கிணைப்பாளர் திருமதி சுமித்ரா வரவேற்புடன் நடைபெற்ற இக்கொண்டாட்டத்தில் நெகிரி மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் நீக்கல்தான் 3000 வெள்ளி நிதி வழங்கியதுடன் மத சார்ந்த மக்களும் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு நம் வினவுதல் தேவாலயத்தில், அதாவது விசிட்டேஷன் சர்ச் சிரம்பானில் மலேசியா டேயொட்டி நம்ம ஒரு நிகழ்வை நடத்தினோம். அந்த நிகழ்வு தலைப்பு வந்து ஹார்மோனியை பற்றி பேசினோம். தலைப்பு அதில் வந்து பங்கெடுத்தவர்கள் YB Theo மற்றும் YB Nicole தான். இவங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க. மக்கள் கூட்டம் ஒரு 200 பேருக்குள்ளே வந்திருந்தாங்க. அதில் வந்து பல இன மக்கள் எல்லாம் வந்திருந்தோம். நடனம் குழுக்கள்லாம் நிறையா வந்து கலந்துட்டாங்க. எல்லா மத சார்ந்தவர்களும், அதே வேளையில் மத சார்ந்த தலைவர்களும், நெகிரி செம்பிலான் ஒட்டி சிக்கியர்கள், தௌயிசம், புத்திசம், அப்புறம் ஹிந்து சங்கத்தில் உள்ளவங்க, அப்புறம் பஹாய், அப்புறம் நம்ம கிறிஸ்துவ மக்கள் அனைவரும் இதில் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப சிறப்பாக இந்த நிகழ்வு. அவங்க ரெண்டு பேரும் என்னையும் சேர்த்து 3 பேரும் நாங்கள் வந்து ஒரு சொற்பொழிவில் ஒரு பேச்சாற்றினோம். அதுக்கு பின்பு நடனம் பின்பு அப்புறம் நம்ம வந்து இந்த சாப்பாடில் உணவில் கலந்துக்கிட்டோம். இது என்ன இந்த குறிக்கோள்னா, இதனுடைய அடிப்படையான காரணம் என்னவென்றால், மக்கள் தொடர்ந்து இந்த வாழ்க்கையில் வந்து நம்ம கிறிஸ்தவர்கள் என்று சொல்றது மட்டுமல்ல, எல்லா மக்கள் இனமும் இதை மலேசியா தினம் என்று சொல்லும் பொழுது உணைந்து இணைந்து நம்ம வந்து இதில் வந்து பங்கெடுக்கிறதுக்கு தான். அது நம்ம வாழ்க்கையை வந்து எப்படி சிறப்பாக நம்ம வந்து மடானி, மலேசியா மடானின்னு சொல்கிறோம்ல, அது என்ன அர்த்தம்? நம்ம ஒன்றித்திருக்கிறதுக்கு தான். ஒரு சமுதாயம், ஒரு மக்கள். இதில் இந்த அடிப்படையில் தான் நம்ம எப்படி சமத்துவ உறவை ஏற்படுத்துறது. அது அடிப்படையானது உறவு தான். இந்த உறவு, அன்பு, சமாதானம், அமைதி, இதை ஏற்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து இதை ஒரு சின்ன முயற்சி. இதை இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த முயற்சியில் எல்லாரும் கலந்ததுக்காக. தொடர்ந்து இறைவன் நம்ம எல்லாம் பாதுகாத்து இந்த வழியில் நடத்துறதுக்காக நான் வேண்டிக்கிறேன், பிரார்த்திக்கின்றேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
ஓகே, எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம சர்ச் ஆஃப் விசிட்டேஷனில் வந்து ஹரி மலேசியான்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து ஆக்சுவலி சர்ச் ஆஃப் விசிட்டேஷன் வந்து நம்மளுக்கு ஒரு மினிஸ்ட்ரி இருக்குது. அந்த மினிஸ்ட்ரி வந்து பீமியான்னு சொல்லுவோம். So PIMIA means Parish Ministry of Ecumenical and Inter Religious Affairs. So இந்த மினிஸ்ட்ரி வந்து என்ன செய்யணும்னா வந்து எல்லா மதத்தையும் வந்துட்டு ஹார்மனி, ஒரு யூனிட்டின்னு ஒரு ப்ரோக்ராம் வச்சு நம்ம நிறையா ப்ரோக்ராம்ஸ் செய்வோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ப்ரோக்ராம் ஆக்சுவலி ஹரி மலேசியாக்கு. ஸோ நம்ம எக்ஸ்பெக்டட் க்ரௌட் வந்து ஒரு 200 எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு 250 அபவ் பீப்புள் வந்திருந்தாங்க ஃப்ரம் ஆல் ஃபேத். நம்மளோட குருத்வாரா, from the Hindu temple, Taoist group, Buddhist, even the Bahai. So நிறைய பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் நம்மளுக்கு நிறைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் இருந்துச்சு. And then YB Teo and YB Nicole கூட வந்தாங்க. And they also very happy with the program. நிறைய குட் ரிமார்க்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ I really hope இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்க்கு இன்னும் நிறையா நம்ம செய்வோன்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். So thank you very much. Selamat Hari Malaysia.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது 16ஆம் தேதி 9வது மாதம் நமது ஹரி கெபாங்சான், இந்த ஹரி கெபாங்சான் வந்து மிக விசேஷமாக நம்ம விசிட்டியன் சர்ச்சில் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஹரி கெபாங்சானில் வந்து நம்மளுடைய ஒற்றுமையும் நம்மளுடைய எல்லா மதமும் கலந்து இந்த நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஹரி கெபாங்சான் வந்து நம்ம எல்லாரும் எல்லா மதக்காரங்களும் ஒற்றுமையாக இருந்து இந்த மலேசியா நாட்டில் நம்ம எல்லாம் ஒற்றுமையாக வாழணுன்றதுக்கு தான். இன்னொன்று நம்ம எந்த பீஸாகவும் இருக்கிறதுக்கும் நம்மளுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பும் எல்லாருடைய ஒத்துழைப்பும் எல்லாருடைய ஒன்றிணைஞ்சு வாழணுன்றது இந்த ஹரி கெபாங்சானுடைய விளக்கம். ஸோ அதனால் நம்ம எல்லாரும் அந்த மலேசியா நாட்டில் பல வகையான மதங்கள் இருந்தாலும் எல்லாம் ஒற்றுமையை தழுவ வேண்டி இருக்கு, ஒற்றுமையாக வாழ வேண்டி வரும். அதனால தான் அந்த ஹரி கெபாங்சானை விசேஷமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
Function. All the religions are here, and it was a fantastic function with the dancers, traditions, cultural things and all that, with the presence of the YBs and all that, some donation given to the church, and it was a very successful function. We thank the organizers for this good performance. May God bless all of us. Okay.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த ஹார்மோனி கலந்துக்கிறது. இந்த சர்ச் ஆஃப் விசிட்டேஷன் ஸ்ராம்பானில் இருக்கும். விதமான மக்களுங்க, விதமான மதங்க எல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரொம்ப பேர் யங் பீப்புள் எல்லாம் எல்லா மதமும் வந்து ஒன்றா சேர்ந்து இந்த ஈவெண்ட் நடத்திருக்காங்க. அவங்களோட ஒத்துமை வந்து ரொம்ப முக்கியம் நாடுக்கு. இதில் வந்து நம்ம எப்போ சப்போர்ட் பண்ண முடியும், அது வந்து எவ்வளோ முடியுமோ நம்ம அதை சப்போர்ட் பண்ணுவோம் இந்த மாதிரி ஈவெண்ட்டில். இது வந்து நம்ம அரசாங்கமும் கொஞ்சம் இது கொடுக்கணும், சப்போர்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி இவெண்ட்க்கு எவ்வளோ முடியுமோ நம்ம நாடை முன்னேற்றப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி இவெண்ட்க்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுக்க முடியுமோ கொடுக்கணும். இதுதான் நம்மளோட வேண்டுகோள். Thank you.